அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது மூலிகை மற்றும் குண அட்டவணை. அதாவது ஒரு மூலிகை பெயர், அது எதுக்கு பயன்படுது, அதோட குணாச்சாரம் என்ன அப்படின்னு சொல்கிறது தான் இன்றைக்கி தலைப்பு. சரிங்களா? சீந்தில் காய சித்திக்கு பயன்படுது. மருள் விரணாரி அதற்கு பயன்படுது. காஞ்சொரி கபாரிக்கு பயன்படுது. பெருங்காரி ஜொரியோ மது குடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதை நிறுத்த பயன்படுது. ஆடாதொடை சுராரி ஜுரம் அடிக்கிறத சரி பண்ண பயன்படுது. கருங்காலி குஷ்டரோகிக்கு சாப்பிட்றது சரி பண்ணுறதுக்கு பயன்படுது. வெண்கருங்காலி நாகமணி பந்தினி அதுக்கு பயன்படுது. வேம்பு பித்தாரி பெருவேம்பு வாதத்தை சரி பண்ண பயன்படுது. வேம்பு பித்தத்தை சரி பண்ண பயன்படுது. நிலவேம்பு ஜுரம் அடிக்கிறது, சூதகநாசி வாயுக்காரி இதை சரி பண்ண பயன்படுது. கோரைக்கிழங்கு தோஷாரி பயன்படுது. பற்பாடகம் சசாப்தத்துக்கு பயன்படுது. வெட்டிவேர் தாபாரிக்கு பயன்படுது. விளாமிச்சம் வேர் பித்தாரிக்கு பயன்படுது. பேய்ப்புடல் பித்தாரிக்கு பயன்படுது. இது எல்லாமே அந்தந்த பேரில் இருக்கிறத நல்லா புரிஞ்சுக்கிங்க. பித்தம், தபம், காபம் இப்படின்னு அதிலே வந்திருக்கும் நிறையாது. அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா விரிவாக வேணும்னா எனக்கு வந்து இப்படி இது என்னென்னு புரியலைங்கன்னா என்கிட்ட வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் ஒவ்வொரு இதுக்கும் விரிவாக சொல்லி உங்களுக்கு ஒவ்வொரு இதுக்கும் பாடம் போடுறேன், விரிவாக சொல்கிறேன். ஓகேவா? நன்றி.